சக வகுப்பு மாணவி கேட்ட ஏளனமான கேள்வி பூந்தோங்கைச் சேர்ந்த ருகேஷ் பிள்ளையை எஸ்பிஎம் தேர்வில் பதினோரு ஏ எடுக்க தூண்டியது. மூத்த கலைஞர் விஜயசிங்கம் மறைவு, மலேசிய நடிகர்கள் அஞ்சலி. முப்பத்தைந்து ஆண்டு கால சிறந்த சேவைக்காக ஜெயக்குமார் கோரனுக்கு கல்வி அமைச்சின் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டு சிறப்பிப்பு. சபா சரவாக் வரைபட லேபிள்கள் இடம் மாறிய விவகாரம், மன்னிப்பு கோரியது Proton. குவைத் தீ விபத்தில் இறந்தவர்களில் பலரது உடல்கள் கருகியதால் அடையாளம் காண முடியவில்லை. மலேசிய அறிவியல் பல்கலைக்கழகத்தின் ஏற்பாட்டில் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான எஸ்எஸ்ஐ டேலண்ட் ஷோ நான்கு புள்ளி சுழியம்.
ஒரு நடிகராக, இயக்குநராக, தயாரிப்பாளராக நாட்டின் கலைத்துறையில் தடம் பதித்த மூத்த கலைஞரான விஜயசிங்கம் நேற்று தனது எழுபத்தி ஒன்பதாவது அகவையில் காலமானார். இவ்வேளையில் மலேசிய கலைத்துறையின் வளர்ச்சிக்கு அளவற்ற பங்களிப்பை வழங்கிய விஜயசிங்கத்தின் மறைவுக்கு நடிகர்கள் பலர் தங்களின் அஞ்சலியை தெரிவித்துக் கொண்டனர்.
இந்த நாட்டில் கலை உலகத்தில் ஆலமரம் மாதிரி இருந்த திரு விஜயசிங்கம் இன்றைக்கு காலமாயிட்டார். ஏறக்குறைய ஒரு அறுபது ஆண்டுகள் இந்த கலைத்துறையில் அவர் வாழ்ந்திருக்கார், பலரை வளர்த்து விட்டிருக்கார். ஆரம்ப காலத்தில் நடிகராக மட்டும் இருந்த அவர் காலப்போக்கில் தயாரிப்பாளராகி இயக்குனராகி பலருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. எனக்கும் அவருக்குமான தொடர்பு ஏறக்குறைய அறுபது ஆண்டுகள். நாங்கள்லாம் மேடை நாடகத்திலிருந்து வந்தவங்க. நான் நடிச்சிட்டு இருந்த காலகட்டத்தில் அவரும் நடிச்சிட்டு இருந்தார். ஆனால் வேறு வேறு மன்றங்களில். அவருடைய மன்றத்தின் சார்பாக ரெண்டு நாடகங்களை வேற அவர் எழுதி அவரே நடித்து இயக்கி இருக்கார். முத முதல்ல ஒரு நாடகத்தில் இரட்டையர்களை, இரண்டு உருவங்களை ஒரே நேரத்தில் அறிமுகப்படுத்தினது அவர்தான். மேடை நாடகத்தில் அவர் தான் அறிமுகப்படுத்தினார். அந்த அளவுக்கு திறமை வாய்ந்த ஒரு ஒரு கலைஞர், நல்ல நண்பர். ஆக இந்த மாதிரி பலரை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நடிகர், இயக்குனர், நண்பர் அவரை இன்னைக்கு நாம இழந்துட்டோம். நான் இழந்துட்டேன். அதில் எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. இந்த நேரத்தில் அவருடைய குடும்பத்துக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிக்கிறத தவிர வேறு நம்மளால் இப்போ எதுவும் செய்ய முடியாது.
அவர் வந்து அந்த என்னன்னு சொன்னோம்னா, அந்த நடிப்புன்னு சொல்லி கொடுக்கும்போது அவர் வேறு மாதிரி ஆயிடுவார் அங்கிள். அந்த ஒரு உற்சாகமாயிடுவார். அந்த நடிப்பை வந்து அவர் சொல்லிக் கொடுப்பாரு. சொல்லுவார், நம்ம நடிக்கும்போது நம்மளோட உடல் எல்லாமே நடிக்கணும். அதாவது அப்படியே இந்த இந்த வச்சுக்கலாம் ஒரு அங்கங்கள்லாம் துடிக்கணும், நடிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த எக்ஸ்ப்ரெஷன், ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷன் கொடுக்க சொல்லும்போது அவர் சொல்லுவார், அந்த மீசை நடிக்கணும், இந்த கண்ணு நடிக்கணும், முகம் பாவனை எல்லாமே நடிக்கணும் அப்படின்னு சொல்லி நடிக்க கற்றுக் கொடுத்த ஒரு அருமையான ஒரு இயக்குனர்.
மலேசிய கலைத்துறை வானிலே கடந்த அரை நூற்றாண்டுக்கும் மேலாக சிறகடித்து பறந்த ஒரு பறவை தனது இயக்கத்தை நேற்றோடு நிறுத்தி கொண்டது. இயக்குனர் ஐயா விஜய் சிங்கம் அவர்களுடைய இழப்பு பிரிவு நமது கலைத்துறைக்கு, குறிப்பாக மேடை நாடகத்துறைக்கு பெரிய இழப்பு என்று நான் கூறுவேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் இறுதியிலே அவரது அதே கண் அதே இணைந்த கரங்கள், ராதைக்கேற்ற கண்ணனோ போன்ற நாடகங்கள் எல்லாம் வந்துட்டு மிகவும் பிரசித்தி பெற்ற நாடகங்களாக இருந்தன மேடை நாடகத்தில் அந்த டைம், அந்த அந்த காலகட்டத்திலே. அதன் பிறகு அவரை நான் என்று சந்தித்தேனோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதுகளின் கடைசியில் அவரை நான் சந்தித்த நாள் தொற்று இன்று வரை நிறைய அவரது தொலைக்காட்சி நாடகங்கள், தொடர்கள், தொலைக்காட்சி படங்கள் இவற்றிலே நடித்திருக்கின்றேன். அதே மாதிரி நிறைய புதிய கலைஞர்களுக்கு அவர் வாய்ப்பளித்திருக்கின்றார், வளர வளர்த்திருக்கின்றார். அந்த வகையிலே வந்துட்டு நிறைய கலைஞர்களை கண்டெடுத்து அவர்களுக்கு தொலைக்காட்சியிலே ஒரு வெளிச்சம் கொடுத்த ஒரு முக்கியமான இயக்குநர்களில் அவர் என்றென்றும் போற்றப்படுவார். அந்த வகையிலே அவரோடு நான் பயணித்த காலங்கள், அவருடைய நிகழ்ச்சிகளிலே நான் பங்கெடுத்த காலங்கள், அவரோடு பயணிக்கும் பொழுது நான் பெற்றுக்கொண்ட பயிற்சிகள், வசனங்களை எப்படி மனனம் செய்வது, அதை கேமராவின் முன்னால் சொல்லும் பொழுது எப்படி எப்படி அதை வந்துட்டு டெலிவரி செய்வது, அதன் பிறகு வந்து பின்னணியிலே ஒரு கலைஞனாக நடிகனாக மட்டும் இல்லாமல் எப்படியெல்லாம் வந்துட்டு ஒரு தயாரிப்பு துறையிலே இயக்கத்திலே மற்ற மற்ற கூறுகளையும் கவனித்துக் கொள்வது என்பதெல்லாம் அவரிடமிருந்து நான் நிறைய கற்றுக்கொண்டிருக்கின்றேன்.
என்னோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் வந்து தொலைக்காட்சி நாடகத்தில் இன்ஸ்பெக்டர் சேகரில் அவர் என் கூட நடித்தார். அப்போ தான் அவர் எனக்கு அறிமுகமானது. அதன் பிறகு அவர் வந்து டைரக்ஷன் ஆரம்பித்து டைரக்ட் பண்ணி நிறைய நாடகங்களில் அவரோட சேர்ந்து நடி அவர் அவருடைய நாடகங்களில் நான் நடிக்கிற வாய்ப்பு எனக்கு அவர் நிறையவே கொடுத்தாரு. நிறைய நாடகங்கள் அவர் அந்த நாடகம் தயாரிக்கிற அந்த டைரக்ஷன் டைமில் மட்டும்தான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பார். அதன் பிறகு ரொம்ப நல்ல மனிதர், எல்லோருடையும் அன்போடையும் பாசத்தோடையும் பழகக்கூடிய ஒரு நல்ல மனிதர்.
இதனிடையே இன்று கோலாலம்பூரில் உள்ள அவரின் இல்லத்தில் பன்னிரண்டு மணியளவில் அவருக்கு இறுதிச் சடங்கு மேற்கொள்ளப்பட்டு பிற்பகல் இரண்டு மணியளவில் செராஸ் ஜலன் குவாரி டிபிகேஎல் மின் சுடலையில் அவரின் நல்லுடல் தகனம் செய்யப்பட்டது.
பழம்பெரும் நடிகர்கள் மட்டுமின்றி இளைய தலைமுறையினர் என கலைத்துறையைச் சார்ந்த பலரும் அவரின் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டு அவருக்கு மரியாதை செலுத்தினர். வாழ்க்கையில் உச்சத்தை தொட்ட ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒன்று தங்களின் இலக்கை அடைய தூண்டுகோலாக அமைந்திருக்கும். சிலருக்கு அவர்கள் பட்ட கஷ்டங்களும் அவமானங்களும் கூட சாதிக்க வேண்டும் என்ற உத்வேகத்தை அளித்திருக்கும். அப்படி ஒரு தருணத்தை சந்தித்தவர்தான் அண்மையில் வெளியான எஸ்பிஎம் தேர்வில் பதினோரு ஏக்கள் பெற்ற ஈப்போ புந்தோங்கைச் சேர்ந்த ருகேஷ் பிள்ளை சுரேந்திரன் பிள்ளை. தனது சக வகுப்பு மாணவி கேட்ட ஒரு ஏளனமான கேள்வி எஸ்பிஎம் தேர்வில் தன்னை பதினோரு ஏக்கள் எடுக்க உந்துதல் அளித்துள்ளதாக கூறுகிறார் இவர்.
என் பள்ளிக்கூடத்தில் ஒரு சீன மாணவி ஒருத்தவங்க, அவங்க கேட்டாங்க, தமிழர்கள் தானே, நீங்கள் என்ன செஞ்சிட போகிறீங்க? ஏன்னா அவங்க தான் முதல் வகுப்பு முதல்ல வருவாங்க எப்போதுமே. அவங்க என்ன பார்த்து கேட்டாங்க, நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு. ஸோ என்னால் முடியும்னு நான் ஒரு நம்பிக்கையும் ஒரு கொள்கையை கொண்டு இன்றைக்கி இந்த இடத்த பிடிச்சிருக்கேன்.
அன்று தன்னை இழிவுபடுத்தும் வகையில் சக வகுப்பு மாணவி கேட்ட கேள்வி அவமானமாகவோ பொறாமையாகவோ என்னை யோசிக்க வைக்கவில்லை, மாறாக நிரூபித்து காட்ட வேண்டும் என்ற சிந்தனையை தூண்டியதாக கூறுகிறார் இவர். விவாகரத்தால் தனது தாயை விட்டு பிரிந்து வாழும் ருகேஷ் நான்கு உடன்பிறப்புகளில் மூத்தவர் ஆவார். தந்தையோ சிங்கப்பூரில் பணிபுரிய இவரோ ஈப்போவில் பெரியம்மா, பெரியப்பா, பாட்டி என பெரிய கூட்டு குடும்பத்தில் தனது தம்பிகளுடன் வசித்து வருகிறார்.
எனக்கு அப்பா வந்து சிங்கப்பூர் இருக்கிறதுனால என்னோடய பாட்டி தான் என்னை வந்து முழுமையாக பார்த்தாங்க. ஸோ அவங்களோட உறுதுணை, அவங்க தான் எனக்கு வந்து உணவு மற்றும் பள்ளிக்கூடத்தில் ஏற்றிட்டு விடுறது, பிரத்யேக வகுப்புக்கு ஏற்றிட்டு வந்து விடுறது. ஸோ என்னோடய பாட்டியோட உறுதுணை தான் என்னை வந்து இந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையோடு இங்கே என்னை நிற்க வச்சது.
மாணவர்களுக்கு கல்வி கற்க எத்தனை வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தாலும் நல்ல குடும்பச் சூழலே ஒரு மாணவருக்கு மிக முக்கியம் என்கிறார் ருகேஷ் பிள்ளையை தனது மகனாக அரவணைத்து வளர்த்து வரும் பெரியம்மா மலர் ரரசுராமன்.
இந்த கோவிட்னால எல்லா பேரண்ட்ஸும் வந்து அம்மா நான் படிக்கலம்மா, நான் டேப் பாய்க்கிறேன், நான் ஃபோன் பார்க்கிறேன், ஆன்லைன் செய்ய போகிறேன், எனக்கு வந்து இந்த டிக்டாக்னால நிறைய பிஸ்னஸ் வந்துருச்சு, அதனால நான் வந்து ஈஸி வே தேடுறேன். அதனால அவங்க ஏர்ன் பண்ணோன்னே பேரண்ட்ஸ் வந்து அவங்கள கை விட்டுறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்கள கடைசி வரைக்கும் அவங்க என்ன அச்சீவ் எஜுகேஷனில் படிக்க முடியுமோ அதை வந்து அவங்க கை பிடிச்சி கூட்டிகிட்டு போனாவே போதும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். சில நேரத்தில் வந்து அவங்க நினச்சிக்குவாங்க நம்மளால் படிக்க முடியாது, இவ்வளோ தான் நம்மளோட மூளை, அதுக்கு மேலே நம்மளோட மூளை வேலை செய்யாது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் அவங்க ஹார்ட் ஒர்க் போட்டால் அவங்களோட கேப்பபிள் அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சிருக்க பேரண்ட்ஸ் வந்து இந்தியன்ஸ் பேரண்ட்ஸ் வந்து கை விட்டுறக்கூடாது அவங்கள கடைசி வரைக்கும். ஒரு எடுகேஷன் வந்து எனக்கு தெரிஞ்ச மலேசியாவில் வந்து ஒரு எஸ்பிஎம் ரிசல்ட்டாச்சும் வேணும்.
மாணவர்கள் கல்வியில் ஆர்வத்துடன் படித்து முன்னேற வேண்டுமானால் அது மாணவர்களை மட்டும் சார்ந்ததல்ல, குடும்பத்தின் பங்களிப்பும் அதில் முக்கியமானது. அவ்வகையில் குடும்பத்தின் ஒத்துழைப்பு மற்றும் சுயமுயற்சி ஆகியவற்றால் சிறந்த தேர்ச்சி அடைந்துள்ள ருகேஷ் இனி தொடர்ந்து ரசாயன பொறியியலில் கல்வியை தொடர எண்ணம் கொண்டுள்ளார். இவருக்கு மேலும் பல வெற்றிகள் வந்து குவிய வணக்க மலேசியாவின் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மலேசிய அறிவியல் பல்கலைக்கழகத்தின் இந்திய மாணவர்களின் தன்னார்வ செயலக கழகமான எஸ்எஸ்ஐயின் கீழ் கோலாகலமாக அரங்கேறவிருக்கிறது talent show four point O. மாற்றுத்திறனாளி மாணவர்களின் திறமையை வெளிக்கொணர ஒவ்வொரு வருடமும் மேடை அமைக்கிறது இந்த S S I talent show.
S S I talent show four point O அப்படின்னு என்னன்னு எங்கள்கிட்ட கேட்டிங்கனாக்கா, ஸோ மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்களுடைய திறமையை வெளிக்கொணர செய்ய ஒரு தளத்தை உருவாக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில், ஸோ இதை ஒரு நோக்கமாக வச்சு நம்ம ஒரு நிகழ்வை நடத்தலாம் அப்படின்னு மாணவர்கள் யோசிக்கும் போது, ஸோ இந்த ஒரு நோக்கத்தையே ஒரு ப்ரோக்ராமாக செஞ்சு மாற்றுத்திறனாளிகளை இதில் பங்கெடுக்க வைக்கலான்னு நாங்கள் அந்த ஒரு தாட்ஸில் வந்தது தான் இந்த ஒரு நிகழ்வுலாம். ஸோ இவ்வாண்டு இதே போல் நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னாக்கா, பதினைந்தாம் தேதி ஆறாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மலேசிய அறிவியல் பல்கலைக்கழகத்தில், அதாவது டேவான் புடைய அரங்கத்தில் இந்நிகழ்வு நடக்கவிருக்கின்றது. நிகழ்விற்கு பினாங்கு சுற்று வட்டாரத்தில் உள்ள அனைவரும் கலந்து கொண்டு இத்திறமைசாலிகளை ஊக்குவிக்க ஊக்குவிப்பீர்கள் என்று நம்புகிறோம்.
ஒவ்வொரு வருடமும் ஒரு பாணியில் நடைபெறுகின்ற இந்த எஸ்எஸ்ஐ டேலண்ட் ஷோ இவ்வருடம் விண்வெளியை மையமாக கொண்டு மாணவர்கள் பங்கேற்க உள்ளனர். எதிர்வரும் பதினைந்தாம் தேதி ஜூன் மாதம் மாலை ஐந்து முப்பது மணி தொடங்கி நடைபெறவுள்ள இந்த எஸ்எஸ்ஐ டேலண்ட் ஷோவில் பினாங்கு சுற்றுவட்டார மக்கள் கலந்து சிறப்பிக்க அழைக்கப்படுகின்றனர். கல்வி அமைச்சில் தலைமை உதவி இயக்குநராக பணியாற்றிய ஜெயக்குமார் கோரன் தனது முப்பத்தி ஐந்து ஆண்டு கால சேவைக்காக கல்வி அமைச்சின் நற்சான்றிதழை பெற்றுள்ளார். பாங்கி அவென்யூ மாநாட்டு மையத்தில் நடைபெற்ற ஜசாமு டிகனாங் நிகழ்வில் கல்வி அமைச்சர் ஃபட்லினா சீடேக் இந்த நற்சான்றிதழை ஜெயக்குமாருக்கு வழங்கி சிறப்பித்தார். மேலும் கல்வி அமைச்சில் கல்வி வளங்கள் மற்றும் தொழில்நுட்ப பிரிவில் ஜெயக்குமார் முதன்மை உதவி தலைமை இயக்குநராக பணியாற்றிய போது அவர் ஆற்றிய சிறந்த சேவைக்காக கல்வி அமைச்சின் சார்பில் தமது நன்றியையும் பாராட்டுகளையும் ஃபட்லினா தெரிவித்துக் கொண்டார்.
ஆர்டிஎம், டிடிக் டிவி மற்றும் எடுவெப் டிவி கேபிஎம் ஆகியவற்றிற்கான கல்வி வீடியோக்களை தயாரிப்பதில் ஜெயக்குமார் முக்கிய பங்கையாற்றியுள்ளார். குறிப்பாக கோவிட் தொற்று காலத்தில் அமல்படுத்தப்பட்ட நடமாட்ட கட்டுப்பாட்டு காலகட்டத்தில் வீட்டிலிருந்தே கல்வி பயிலும் மாணவர்களுக்காக வீடியோக்கள் தயாரிக்கும் பணிக்கு ஜெயக்குமார் தலைமையேற்றிருந்தார். தமிழ் பள்ளிகள் உட்பட தொடக்க பள்ளிகள், பாலர் பள்ளிகள், மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள் பயன்படுத்தக்கூடிய கல்வி தொடர்பான அந்த காணொலிகளை ஆர்டிஎம்மின் ஓகே டிவி, எடுவெப் டிவி, டெலிமா ஆகிய ஊடகங்களில் இப்போதும் கூட மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் பார்த்து பயன்படுத்த முடியும் என ஜெயக்குமார் கூறினார். மேலும் தொண்டூழிய இராணுவ படையில் ஆற்றிய சேவைக்காக மாட்சிமை தங்கிய பேரரசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அவருக்கு லெப்டினன்ட் மூடா விருதையும் வழங்கி கௌரவித்திருக்கிறார். கல்வி தொடர்பான காணொலிக்காக பியோன் ஜப்பான் அமைப்பின் விருதையும் பெற்றுள்ள அவர் மேலும் தெருந்தோம் ஆசிரியர் பயிற்சி கல்லூரி மற்றும் தங்கு அம்போன் அவுசான் ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகளிலும் அவர் விரிவுரையாளராக பணியாற்றியுள்ளார். இது தவிர சரவாக் சரிக்கே ஒதுக்குப்புற பகுதியிலும் ஆசிரியராக அவர் பணிபுரிந்திருக்கிறார். சபா மற்றும் சரவாக் மாநிலங்களை வரைபடத்தில் லேபிளிடுவதில் ஏற்பட்ட தவறுக்காக தேசிய கார் உற்பத்தி நிறுவனமான Proton மலேசியர்களிடம் மன்னிப்பு கேட்டுக் கொண்டிருக்கிறது. மக்களின் உணர்வுகளை தூண்டக்கூடிய அந்த தவறுக்காக வருந்துவதாக ஒரு அறிக்கையின் வாயிலாக Proton கூறியிருக்கிறது. மலேசியாவின் பன்முகத்தன்மைக்கும் ஒற்றுமைக்கும் Proton நிறுவனம் மதிப்பளிக்கிறது. அனைத்து மாநிலங்களையும் சமமாக மதிக்கவும் கொண்டாடவும் Proton கடமைப்பட்டுள்ளது. எனவே ஏதேனும் தவறான புரிதல் ஏற்பட்டிருந்தால் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். பொதுமக்களின் கருத்துக்களை வரவேற்கிறோம் என Proton அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறது. அதே சமயத்தில் எதிர்காலத்தில் இதுபோன்ற தவறு எதுவும் நிகழாமல் இருப்பதும் உறுதி செய்யப்படும் என Proton உத்தரவாதம் அளித்திருக்கிறது. முன்னதாக சபா மற்றும் சரவாக் மாநிலங்கள் இடம் மாறியிருந்த வரைபடம் ஒன்று சமூக ஊடகங்களில் வைரலானது. Proton நிறுவனத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மலேசியாவின் முதல் மின்சார வாகனமான இ மாஸ் வெளியீட்டின் போது திரையில் ஒளிபரப்பப்பட்ட வரைபடத்தில் அந்த தவறு நிகழ்ந்திருந்ததாக நம்பப்படுகிறது.
குவைத்தில் மங்காப் பகுதியிலுள்ள தொழிலாளர்கள் தங்கியிருந்த ஆறு மாடிகளை கொண்ட வீடு தீக்கிரையானதில் இறந்தவர்களில் பலரது உடல்கள் கருகிய நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டதால் அந்த உடல்களை அடையாளம் காண முடியவில்லை என தெரிய வந்திருக்கிறது. அந்த தீ விபத்தில் நாற்பதுக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் உட்பட மொத்தம் நாற்பத்தி ஒன்பது பேர் மரணம் அடைந்தனர். ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். அவர்களில் பலர் மிகவும் கவலைக்கிடமாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மரணம் அடைந்தவர்களின் உடல்களை இந்தியாவுக்கு கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை கவனிப்பதற்கு வெளி விவகாரங்களுக்கான இந்திய அமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங் குவைத் புறப்பட்டிருக்கிறார். இதற்காக விமானப்படை விமானம் ஒன்று தயாராய் இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். குவைத்திற்கு புறப்படுவதற்கு முன் புதுடில்லி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய போது அவர் இத்தகவலை வெளியிட்டார். கேரளா மாநிலத்தைச் சேர்ந்த பதினோரு பேரும் இறந்ததாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. குவைத் சென்றடைந்த பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து ஆலோசிக்கப்படும். இறந்தவர்களின் உடல்களை அடையாளம் காண்பதற்கு மரபணு பரிசோதனையும் நடத்தப்படவிருக்கிறது. மரபணு பரிசோதனை மூலம் உடல்கள் அடையாளம் கண்ட பிறகு அவர்களது குடும்ப உறுப்பினர்களிடம் தெரிவிக்கப்பட்டு உடல்கள் விமானப்படை விமானத்தின் மூலம் இந்தியாவுக்கு கொண்டு வரப்படும் என வர்தன் சிங் கூறினார். இந்த தீ விபத்தில் குறைந்தது நாற்பத்தி இரண்டு அல்லது நாற்பத்தி மூன்று இந்தியர்கள் இறந்திருக்கலாம் என்றும் புதிதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்தியர்களை தவிர்த்து பிலிப்பைன்ஸ், எகிப்து மற்றும் நேபாள பிரஜைகளும் காயம் அடைந்துள்ளதாக கூறப்பட்டது.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.